இலவசமாக வழங்கப்படும்.
ரைட், ஓகே. அக்கரைப்பத்து மார்க்கெட்டில், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அக்கரைப்பத்து மார்க்கெட்லேயே கடும் இலவசமாக தான் கொடுக்காங்க. அப்படியாங்க? ஓ ஓ ஓ தண்ணிக்குள்ள தோணியில் வந்து தான் சாமான் வாங்குறாங்க ஆட்கள், மலிவுங்கிறதால.
இலவசமாக.
ஓ ஓ.
மக்களுக்காக வேண்டி இந்த தருணம் வந்து விலை கூட விற்கப்படான்னு சொல்லி இலவசமாக கொடுக்கப்படும்.
ஓ. கட்டாயம்.
இலவசமாக கொடுக்கப்படும். இந்த தருணம் வந்து விலை கூட விற்கப்படாது.
ஓ.
மக்களுக்காக வேண்டி இலவசமாக கொடுக்கப்படும். இலவசமாக கொடுவாங்க. ரொம்ப இதுல தாண்டி விற்கிறாங்க மக்கள். இந்த தருணம் வந்து யாரும் விலை கூட விற்கப்படாது.
ஓ.
யாரும் விலை கூட சாதாரண விலையில விற்க வேண்டியது. இது தருணத்தை பார்த்து விற்கப்படாது. இதுக்காப்புல செஞ்சு போக வேண்டியது.
இப்போ நீங்கள் பார்க்குற இடம் தான் வந்து நௌஃபர் மைதான். அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்குள்ளே மிக பிரபல்யமான ஒரு ஆள் கடையை தான் பார்த்து அவர் இப்போ நீச்சல் அடிச்சு தான் சாமான் அடிக்கிட்டு இருக்காரு. இப்போ அவர் எதிர் நீச்சல் அடிச்சிட்டு இருக்காரு. இப்போ அடுத்தது அது அவரை கடைக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு கடை ஒன்று தான் பயங்கரமான எதிர் நீச்சல் அடிச்சு முடிச்சு இப்போ தண்ணி இறைச்சி கொண்டிருக்காங்க. ஓ கடையை கழுவுறாங்க. நேத்தையிலேருந்து ஃபுல்லாக கழுவப்படுது. ஓ ரைட். இது வந்து அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்குள்ள இப்போ நிலைமை தான் இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் எங்கன்னு சொன்னால் அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்குள்ளே நீங்கள் பார்த்து கொண்டீங்க. இப்போ நாங்கள் எல்லாரும் தோணி இல்லாமல் வந்து சாமம் வாங்குற நிலைமை அருகி நிறைய கடையெல்லாம் மூடி கிடக்கு பாருங்க. நிறைய கடையெல்லாம் மூடி கிடக்கு. வேறு தண்ணியை வெளியாக்கிட்டு இருக்காரு சார். அப்படின்னு சொன்னால் நூற்றுல நிற்கா எல்லாரும். ரைட், கட்டாயம் இது நீங்கள் ஞாபகப்படுத்தினதால் எடுக்க வந்து. ஓ பார்த்தீங்கடா, இது கடு மோசமான நிலைமை. ஓ ஓ அல்லாவே ஊண்டா கடைக்கு உள்ளுக்கெல்லாம் சரியான தண்ணியாக இருக்கு. ஓ நிலைமையும் கடும் மோசமாக இருக்குது. அக்கரைப்பத்து மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கிற கடைகள் தான் இது. இப்போ நிலைமை கடும் மோசமான நிலைமையில் இருக்கு. பாவம், என்ன செய்யலாம்? அல்லா கரீம், அல்லா கரீம். அது இதையும் பாருங்க பாப்பு உண்டாப்பா.
எல்லாம் குச்சிக்க மணி எல்லாம் ஏற்றியாச்சு. ப்ரோ சுபோக்கு சாமான் ஏற்றி உள்ள உள்ள சாமான் சுபோக்கு ஏற்றி சாமான்.
ரைட், எப்படி இருந்துச்சுன்னா அக்கரைப்பத்து மார்க்கெட். ஓ அக்கரைப்பத்து மார்க்கெட்டு தற்போதைய நிலைமை தான் இது. இன்ஷா நீங்கள் அடுத்த இதில் வீடியோவில் பார்ப்போம்.